மனுஷனும் ஒரு வகை உயிரினம் தான். ஆனால் பெரும்பாலான உயிரினங்களுக்கு வால் இருக்குது, மனுஷனுக்கு வால் இல்லை. மனுஷனுக்கு மட்டும்தான் வால் இல்லையா அப்படின்னு கேட்டால் கிடையாது. மனுஷனோட எவால்வேஷனில் ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடிய சிப்பான்சி, ஒராங்கொட்டான், போனோபோ பெரிய குரங்குகளுக்கும் வால் இல்லை. ஆனால் மற்ற குரங்குகளுக்கு வால் இருக்குது. சில சமயங்களில் மனித குழந்தைகள் வாலோட தான் பிறக்குது. அதை மருத்துவர் வந்துட்டு அறுவை சிகிச்சை பண்ணி எடுத்துடுறாங்க. ஏன் மனுஷ குழந்தைகள் சில சமயம் வாலோட பிறக்குது, பெரிய குரங்குகளுக்கு ஏன் வால் இல்லை, மற்ற குரங்குகளுக்கு ஏன் வால் இருக்குது அப்படிங்கிற எல்லா காரணத்தையும் இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். மனிதர்களுக்கு பெரிய குரங்குகளுக்கு ஏன் வால் இல்லை, குழந்தைகள் ஏன் அப்பப்போ வாலோட பிறக்குது அப்படிங்கிற காரணத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி உயிரினங்களுக்கு ஏன் வால் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நீரில் வாழக்கூடிய மீன், முதலை மாதிரியான உயிரினங்கள் நல்லா நீந்துறதுக்கு, திரும்புறதுக்கு வால் வந்துட்டு பயன்படுது. மரங்களில் வாழக்கூடிய உயிரினங்கள் வந்துட்டு பிடிச்சிக்கிறதுக்கு, இறுக்கமாக மரத்தை பிடிச்சிக்கிறதுக்கு, தன்னுடைய எடையை வந்துட்டு பேலன்ஸ் பண்ணுறதுக்காக வந்துட்டு வால் பயன்படுது. ஆடு மாடு மாதிரியான உயிரினங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொசு, ஈ வந்துட்டு விரட்டுறதுக்கு பயன்படுது. தேள் மாதிரியான உயிரினங்களுக்கு பாதுகாப்புக்காக பயன்படுது. நாய், பூனை இந்த மாதிரியான உயிரினங்கள் வந்துட்டு அன்பு, கோபத்தை வந்துட்டு வெளிப்படுத்துறதுக்காக பயன்படுது. இப்படி பல காரணங்கள் உயிரினங்கள் ஒவ்வொன்றுக்கும் வால் வந்துட்டு பயன்படுது. இப்போ கங்காரு இருக்குது இல்லைங்களா, அதுக்கு 4 காலோட சேர்த்து வாலும் ஒரு கால், அதாவது 5ஆம் கால் வால் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா அது வாலை வச்சு உட்காந்துக்குது. இப்படி உயிரினங்களுக்கு அதோட வாழ்கிற இடத்த பொறுத்தும் அதோட தகவமைப்பை பொறுத்தும் வால் ஒவ்வொரு வகையில் பயன்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் மனிதர்களுக்கும் பெரிய குரங்குகளுக்கும் ஏன் வால் இல்லை அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஒரு 5.5லேருந்து 9 கோடி வருஷத்துக்கு முன்னாடி பிரமைட் அப்படிங்கக்கூடிய ஒரு உயிரினம் மரங்களில் வாழ்ந்துட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இது பார்க்குறதுக்கு அணில் மாதிரி இருந்திருக்கலாம் அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. இந்த பிரமேட் உயிரினத்துல இருந்து தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மனிதர்கள், பெரிய குரங்குகள், குரங்குகள், அப்புறம் தேவாங்கு மாதிரியான சின்ன சின்ன உயிரினங்கள் எவால்யூஷன் ஆகி வந்துச்சு. ஆனால் இந்த பிரமேட்டுக்கு வந்துட்டு ஒரு பெரிய வால் இருக்க தான் செஞ்சிச்சு. இதுக்கப்புறம் அந்த பிரமேட் உயிரினம் படிப்படியாக எவால்வேஷன் ஆகி வருது. அதில் குறிப்பாக பழைய குரங்குகள் காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இன்றைக்கி வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய பெரிய குரங்குகள், மனிதனும் பெரிய குரங்குகள் தான். இதுவும் குரங்குகளும் வால் இருக்கக்கூடிய குரங்குகள் இருக்குங்களா, இதுக்கும் பொது மூதாதையர் காலம், அதாவது அதில் குறிப்பாக எஜிப்டோபித்தாகஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு பொது மூதாதையரை சொல்கிறாங்க. இதிலிருந்து தான் குரங்குகளும் பெரிய குரங்குகளும் வந்துச்சு. அதாவது வால் இருக்கக்கூடிய குரங்குகளும் வாலில்லா குரங்குகளும் இதிலிருந்து தான் பிரிஞ்சு வந்துச்சு. ஆனால் அந்த பொது மூதாதையருக்கு வந்துட்டு வால் இருக்க தான் செஞ்சிச்சு. சரி, இப்போ மனிதன் உட்பட ஏன் பெரிய குரங்குகளுக்கு வால் இல்லை, குரங்குகளுக்கு வால் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம்.